narasimmaprabathi mantram. மாதா நரசிம்ஹ, பிதா நரசிம்ஹ, பிராதா நரசிம்ஹ, சகா நரசிம்ஹ, வித்யா நரசிம்ஹ, திரவிணம் நரசிம்ஹ, சுவாமி நரசிம்ஹ, சகலம் நரசிம்ஹ, இதோ நரசிம்ஹ, பரதோ நரசிம்ஹ, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ஹ, நரசிம்ஹ தேவாத் பரோ ந கஷ்சித் தஸ்மான் நரசிம்ஹம் சரணம் பிரபத்யே. நரசிம்ம மந்திரம் தமிழில் பார்க்கலாம். நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வமும் நரசிம்மரே, எஜமானனும் நரசிம்மரே, எல்லாமும் நரசிம்மரே, இவ்வுலகத்திலும் நரசிம்மரே, அவ்வுலகத்திலும் நரசிம்மரே, எங்கெங்கு செல்கிறாயோ அங்கெல்லாம் நரசிம்மரே. நரசிம்மரை காட்டிலும் உயர்ந்தவர் எவரும் இல்லை. அதனால் நரசிம்மரே உம்மை சரணடைகிறேன், நரசிம்மரே உம்மை சரணடைகிறேன். இந்த ஸ்லோகத்தை சொல்ல முடியாதவர்கள் இதன் பொருளை சொன்னாலே பலனுண்டு. நரசிம்மனே தாய், நரசிம்மனே தந்தை, சகோதரனாகவும் தோழனாகவும் இருப்பவனும் அவனே, அறிவும் செல்வமாக திகழ்பவனும் அவனேதான். நமக்கு எஜமானனாகவும் எல்லாமுமாகவும் நரசிம்மனே விளங்குகிறான். பூலோகம் விண்ணுலகத்திலும் நரசிம்மனே அருள் புரிந்து கொண்டிருக்கிறான். நாம் எங்கு சென்றாலும் அங்கெல்லாம் அவனே வீற்றிருக்கிறான். நரசிம்மனைக் காட்டிலும் உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை. அதனால் நரசிம்மனே உம்மை சரணடைகிறேன். இந்த மந்திரத்தினை முழு நம்பிக்கையுடன் 48 நாட்கள் தொடர்ந்து கூறி வர பலன் நிச்சயம் உண்டு. நாமும் இந்த மந்திரத்தினை ஜெபித்து பலன் பெறுவோம்.